என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
வணக்கம். தமிழ் சமூக உறவுகளுக்கு வணக்கம். நான் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் பள்ளபட்டியைச் சேர்ந்த ரமேஷ் தேவேந்திரன் பேசுகிறேன். இந்த நாளிலே இன்றைக்கு ஜனவரி 10ஆம் தேதி இந்த இடத்தில் நமது தமிழ் சமூக தேசிய போராளி, தமிழ் சமூகத்தின் முதன்மை போராளி, தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்கு மட்டுமல்லாமல் இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூக மக்களும் ஒற்றுமையோடும் ஒரு அண்ணன் தம்பியோடு உறவோடும் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த தமிழ் சமூகங்களினுடைய நலனுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்ட ஒரு ஒப்புயர்வற்ற தலைவர் இந்த நாளில் உலகத்தில் வாழ்கின்ற ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் பசுபதி பாண்டியன் அவருடைய 14வது நினைவு நாளை ஒட்டி இன்றைய தினம் இன்று பல்வேறு கிராமத்திலிருந்தும் பல்வேறு அரசியல் தலைவர்கள் இந்த இடத்திலே வந்து நினைவிடத்திலே மரியாதை செலுத்தினார்கள். குறிப்பாக மாற்று சமூகத்தைச் சேர்ந்த தலைவர்கள் இந்த இடத்திலே வந்து மரியாதை செலுத்தும் பொழுது எனது அண்ணன் பசுபதி பாண்டியன் என்று குறிப்பாக குறிப்பிட்டு சொன்னார்கள். அவர்கள் அனைவருமே அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களோடு பயணம் செய்தவர்கள். ஒரு சமூகத்தின் தலைவராக இருந்து கொண்டு அனைத்து சமூக தலைவர்களோடும் அண்ணன் பசுபதி பாண்டியன் எப்படி பழகினார், எப்படி உறவாடினார் என்று இன்று வந்த அனைத்து தலைவர்களும் பேசினார்கள். அது மிகவும் பெருமையாக இருந்தது. அதையும் தாண்டி அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் 14 ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த நாளிலே மகள் சந்தனப்பிரியா அந்த ஒரு கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று கடந்த ஒரு 4 ஆண்டு காலமாக தமிழ்நாடு முழுவதும் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும், தன்னுடைய தந்தை பணியை நாம் செய்ய வேண்டும், இந்த மக்களுக்காக தன்னுடைய தந்தை எந்த பணியை விட்டு சென்றாரோ இந்த சமூகம் அரசியல் பட வேண்டும், அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அரசு வேலையை கூட விட்டுவிட்டு இந்த சமூக மக்களுக்காக இன்றைய தினம் களமாடி கொண்டிருக்கின்றார். அவருக்கு வலு சேர்க்கும் வண்ணமாக நான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கின்றேன். விருதுநகர் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க கழகச் செயலாளரும் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சருமான அண்ணன் KT Rajendra Balaji அவர்கள் அவருடைய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியிலே நான் வாழ்ந்து வருகிறேன். இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கை 2021ஆம் ஆண்டு எத்தனையோ எதிர்ப்புகள் மத்தியில் பல சமூகங்கள், பல சமூக தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். தேவேந்திர குல வேளாளர் என அரசாணையை பெறுவதற்காக பல சமூக தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அத்தனை தடைகளையும் மீறி இந்த சமூகத்திற்கு உண்மையான இவருடைய வரலாறு, கலாச்சாரம், பண்பாடு நான் அறிவேன் என்று பொதுச் செயலாளராக இருந்த அண்ணன் கழகத்தினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த அண்ணன் எடப்பாடி அவர்களிடத்தில் விருதுநகர் மேற்கு மாவட்ட கழகச் செயலாளர் அண்ணன் KT Rajendra Balaji அவர்கள் இந்த பகுதி மக்களை பற்றி நான் அறிவேன், அவர்களுடைய பண்பாடு கலாச்சாரம் எனக்கு தெரியும், இவர்கள் விவசாயம் செய்கின்றவர்கள், இவர்கள் ஏறும் போரும் தொழிலாக செய்து வாழ்ந்து வரக்கூடியவர்கள், இவர்கள் பகுதியிலே இவர்கள் மாடை தெய்வமாக வணங்கக்கூடியவர்கள், இவர்கள் பகுதியிலே நான் சிறுவயது முதல் நான் அங்கே இருக்கிறேன், அங்கே ஜல்லிக்கட்டு போன்ற விழாக்கள் நடக்கும், இவர்கள் மாடை தெய்வமாக வணங்கக்கூடியவர்கள் என்றெல்லாம் சொல்லி நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு அந்த அரசாணையை பெற்றுத் தருவதற்கு காரணமாக இருந்தவர் அண்ணன் KT Rajendra Balaji அவர்கள். தொடர்ந்து இந்த சமூகத்திற்காக இன்றைய தினம் மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இன்றைய தினம் இதே இடத்தில் பல்வேறு சமூக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அண்ணன் KT Rajendra Balaji மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய முன்னாள் அமைச்சராக இருந்த SP Shanmuganathan, மரியாதைக்குரிய கோயில்பட்டி முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜ் மற்றும் VM Rajalakshmi, சீனா தானா செல்லப்பாண்டியன் அவர்கள் முன்னாள் அமைச்சர், குட்டியப்பா என்ற மாவட்ட செயலாளர் MLA மற்றும் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளராக இருக்கின்ற தூத்துக்குடியைச் சேர்ந்த அருமை சகோதரர் சின்னையா மற்றும் VM Rajalakshmi மற்றும் இப்போது சீலத்தூர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அன்பு தம்பி மான்ராஜ் போன்ற கழக நிர்வாகிகள், பல்வேறு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள் இன்றைய தினம் ஒரு சுமார் 100 வாகனங்களில் வந்து இந்த இடத்திலே மரியாதை செலுத்தி எங்களுக்கெல்லாம் மிகவும் ஒரு எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை, உடம்பெல்லாம் சிலிர்க்கின்றது. உண்மையிலே இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை நேசிக்கிறது. இந்த மக்களுடைய இரண்டாம் கோரிக்கையை வருகின்ற 2026 ஆண்டு அண்ணன் எடப்பாடியார் அவருடைய பொற்கால ஆட்சியிலே பட்டியல் வெளியேற்றம் நடந்தே தீரும். இன்றும் கூட வந்திருந்த கழக அமைப்பு செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் அவரிடத்திலே நாங்கள் கோரிக்கையாக இதே இடத்திலே அண்ணன் பசுபதி பாண்டியன் அவருடைய நினைவிடத்திலே வைத்து கோரிக்கையாக வைத்தோம். ஐயா, எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, எங்களுடைய பட்டியல் வெளியேற்றம் நீங்கள் கழக ஆட்சியிலே அமைத்து தர வேண்டும் என்று சொன்னோம். உறுதியாக உங்களுடைய கோரிக்கையை நாங்கள் மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று நிறைவேற்றி தருவோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கான ஒரு தேர்தலாக நாங்கள் களம் காண்கிறோம். எங்களுடைய அன்பு மகள் சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு கழகம் ஒரு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பை கொடுக்கும் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் இருக்கின்றோம். அதற்கான கடவுளுடைய ஆசீர்வாதமும் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆசீர்வாதமும் இந்த மறைந்த மாவீரன் அண்ணன் பசுபதி பாண்டியன் அவருடைய ஆசீர்வாதமும் அந்த மகள் மேல் இருக்கிறது. கண்டிப்பாக இந்த சமூகத்துக்காக ஒரு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏகப்பட்ட பேனர்கள்லாம் வைக்கப்பட்டிருந்தது, விளம்பரங்கள், வால் போஸ்ட்டுகள் எல்லாமே பண்ணணும். ஏன் இந்த வருஷம் பண்ண முடியல? இப்போ இருக்கிற மாவட்ட காவல்துறை ஒத்துழைப்பு கொடுக்கல, இதெல்லாம் வைக்கக்கூடாதுன்றாங்க. இது என்ன காரணம்? அதிகாரம் இல்லை. அதிகாரம் இல்லை சமூகம் அரசியலிலே அனாதையாகப்படும். எனவே இந்த இடத்திலிருந்து நாங்கள் சத்திய பிரமாணமாக எடுத்துக்கொள்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே எங்களுடைய அன்பு மகள் சந்தன பிரியாவுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும். தமிழ்நாடு முழுவதும் உள்ள தேவேந்திர குல வேளாளர்கள் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய அரசியல் அதிகாரத்தை மகள் மூலமாக அந்த பயணத்தை ஆரம்பிப்போம். இங்கு மாற்று சமூகத்தைச் சேர்ந்த தலைவர்கள், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் நிறுவன தலைவர் திருமாறன்ஜி அவர்கள் மற்றும் வழக்கறிஞர் சுபாஷ் சந்திரபோஸ் சேனை மகராஜன் அவர்கள் மற்றும் கொங்கு மண்டல தளபதியாக இருக்கின்ற தனியரசு எம்எல்ஏ போன்றவர்கள், அன்பு சகோதரர் நாகை திருவளவன் போன்றவர்கள் மற்றும் பல்வேறு சமூக தலைவர்களே இந்த இடத்திலே வந்து எங்கள் அண்ணன் மகள், உடன் பிறந்த அண்ணன் மகளைப் போல இந்த மகளை பார்க்கின்றார்கள். கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. அது சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியன் மூலமாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே இந்த இடத்திலிருந்து நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் கழக ஆட்சி அமைக்கும் பொழுது தேவேந்திர குல வேளாளர் மக்களினுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். நன்றி, வணக்கம்.